வணக்கம். RINV Vlog மற்றும் ஒரு வீடியோக்கு அன்புடன். இன்றைக்கி வந்து யூகேலேருந்து வந்திருக்கிற பார்ப்போம் வீசாவுடைய அப்டேட். நீங்கள் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா யூகேவுடைய ஹோம் ஆஃபீஸ் வெப்சைட்டில் இருந்து ஃபினான்ஷியல் டைம். யூகே வந்து தன்னுடைய இங்கிலீஷ் லாங்குவேஜை வந்து டைட் பண்ணுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ஏறுபவர்களுடைய இங்கிலீஷ் ரெக்குயர்மெண்ட் வந்து ரொம்ப வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதை பற்றின சேஞ்சஸ் தான் என்ன மாறுது அப்படின்னா, ஜனவரி 8, இன்னும் 2 மாதங்களில், 2 மாதம் கழித்து 2026இல், நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது அக்டோபர் 20, 2025. நீங்கள் இதுக்கு அப்புறமா பார்க்குறீங்கன்னா அந்த சமயம் என்ன ரூல்ஸ் இருக்கோ அதை தான் எப்போவுமே சொல்லுவேன். இந்த வீடியோன்னு இல்லை, எந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலுமே இந்த வீடியோவில் போய் நீங்கள் உடனே எப்போ அது பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். முக்கால்வாசி நான் இந்த வீடியோவில் வந்து என்னைக்குன்னு டேட்டு போட்டு அக்டோபர் 20 2. ஆக எந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் அந்த வீடியோவில் அவங்களுடைய பப்ளிஷ் டேட்டு பாருங்கள். அதான் அதை எவ்வளோ வீடியோ அப்படின்னு தெரியும். அந்த சமயம் என்ன மாறி இருக்குன்னு தெரியும். என்னதான் நம்ம வந்து வீடியோவில் சொன்னாலுமே நாளைக்கே ரூல்ஸ் மாறலாம். ஆட்சி மாற மாற ரூல்ஸ் எல்லாமே மாறும். அதனால் எதுவுமே வந்து நிரந்தரமாக அந்தந்த சமயம் என்னவோ அது. இன்னைய தேதிக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி 8, 2026 வந்து யூகே அவங்களுடைய இங்கிலீஷ் ரெக்குயர்மெண்ட்டை, வீசா அப்ளை பண்ணுறவங்களோட ரெக்குயர்மெண்ட்டை B1லேருந்து B2க்கு மாற்றும். இது வந்து முக்கியமானது எங்கன்னா ஸ்கில்டு ஒர்க்கர் வீசாவில் வருது. Skilled worker visa scale up high potential. எதுக்குன்னா அந்த வர வீசா உடைய அப்ளிகன்ஸை வந்து ஹை பொட்டென்ஷியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது இன்டெகிரேஷன் கம்மியாக, நம்ம வந்து இங்கே யூகேல வந்து தங்குறோம், இங்கே பழகும்போது நமக்கு வந்து இன்னும் சுலபமாக இங்கே இருக்கிற மக்கள் கூட பழக முடியும். இங்கிலீஷ் லாங்குவேஜை வளர்க்கணும் அப்படின்னு ஒரு ஒயிட் பேப்பரில் ரூல்ஸ் வந்துருந்தது. அதோடைய தொடர்ச்சியாக தான் இது வருது. ஸ்கில்டு ஒர்க்கர் வீசாவுக்கு இவ்வளோ நாள் வந்து B1 level இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இனிமேலிருந்து B2 level தேவைப்படும். B1 B2 அப்படிங்கிறது இந்த யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட் ஃப்ரேம் ஒர்க்கில் A1 A1 A2 B1 B2 C1 C2 அப்படின்னு போகும். அதில் வந்து B2 கிட்டத்தட்ட advanced intermediate. Individual high potential English language ஏறுச்சுன்னா நல்லா இங்கிலீஷ் பேச தெரிந்தவர்கள் மட்டும்தான் வருவாங்க அப்படின்னு இருக்குது. Some family and settlement routes அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த ஃபேமிலி அண்ட் செட்டில்மெண்ட் ரூட்ஸ் தான் வந்து எனக்கு சரியாக இன்னும் தெரியல. ஏன்னா இப்போ டிபெண்ட் வீசாவில் கை வச்சாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஸ்கில்டு ஒர்க்கரில் வராங்கன்னா அவங்களுடைய டிபெண்ட்டும், அதாவது தன்னுடைய ஒரு ஹஸ்பண்ட் ஒருத்தர் வந்திருக்காரு ஸ்கில்டு ஒர்க்கரில், தன்னுடைய மனைவியும் வந்து இந்த லெவலில் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எத்தனை பேருடைய மனைவி வந்து இங்கிலீஷில் வந்து இதே லெவல் வந்து படித்து வருவாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அப்ளிகன்ஸ் பிஃபோர், அதான் இது வந்து ஜனவரி 8 வரைக்கும், 8லேருந்து தான் இது ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா B1 லெவல்லே வந்து குவாலிஃபை பண்ணிட்டோம். இது வந்து லேட் 2025 இந்த டிரான்சிஷன் கைடன்ஸ் வந்து இந்த இன்னும் 2 மாதத்தில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி B2 அப்படிங்கிறது ஒரு அப்பர் இன்டர்மீடியேட் லெவல். இது ஐஎல்ஸில் வந்து 6.5லேருந்து 7 இருந்து எடுத்துருக்கணும். அப்போ வந்து இந்த B2 level கொடுப்பாங்க. இந்த B2 level வந்து படித்தோன்னா என்ன ஆகும்னா, ஃப்ரீயாக வந்து ஃப்ளூயண்ட்டாக எல்லாருக்கிட்டையும் பேசலாம், உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம், காம்ப்ளெக்ஸான ஐடியாலாம் சொன்னால் அதை புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம், பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கலாம். கவர்மெண்ட் வந்து இதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னு UK Home Office என்ன சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான இங்கிலீஷ் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக மக்களோட இன்டெகிரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ப்ரொடக்டிவிட்டியும் ஒர்க் பிளேஸில் வந்து கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஜெர்மனியில் வந்து இது மாதிரி இருக்குது. ஆனால் B2 லெவல்லாம் சொல்ல மாட்டாங்க, ஃபுல்லான லெவல் தான் சொல்லுவாங்க. A1 அந்த மாதிரி இருக்கும், A1 A2 அப்படி இருக்கும். ஜாபுக்கு வந்து நான் இந்த மாதிரி பார்த்ததில்லை, இங்கே சொல்கிறாங்க. இது வந்து ஒரு part of the broad immigration reform. இம்மிக்ரேஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ரிஃபார்ம் நடந்துட்டு இருக்காங்க. போராட்டம் நடக்கு, பேப்பரில் நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. இதை அதோடைய தொடர்ச்சியாக தான் இதை கொண்டு வராங்க. ஸ்கில்லோடைய குவாலிட்டி வந்து ஏறும் அப்படிங்கிறாங்க. இப்போ இதனால் அப்ளிகன்ஸுக்கு என்ன பாதிப்பு? அவங்க அப்ளிகன்ஸ் வந்து அவங்க வந்து திரும்பி அந்த இங்கிலீஷ் டெஸ்ட்டை எடுக்கணும். Retake or upgrade their English test. திரும்பி இங்கிலீஷ் டெஸ்ட் எடுக்கணும். அடிஷ்னல் ப்ரிப்பரேஷன் டைம், இதுக்கு வந்து காஸ்ட் ஆகும். ஏன்னா இங்கிலீஷ் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு 15,000 ரூபா நம்ம ஊரில் ஐஎல்ஸ்க்கு. அப்புறம் dependents may face similar testing requirement depending on visa type. இங்கே தான் வந்து இன்னும் டீட்டெயிலாக போய் படிக்க வேண்டியது. என்ன வீசா அப்ளை பண்ண போகிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி போய் பார்க்கணும். டிபெண்டன்ஸ் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கும் இங்கிலீஷ்னு வச்சாங்கன்னா அது பெரிய இஷ்யூவாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்குறது என்னென்னா நிறைய குறைஞ்சிருவாங்க, ரொம்ப டிராஸ்டிக்காக வந்து மக்கள் குறைஞ்சிருவாங்க. ஏன்னா டிபெண்டன்ஸுக்கு வீசா இங்கிலீஷ் கிடைக்கிறது அந்தளவு எத்தனை பேர் வந்து படிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை பேருடைய இப்போ நிறைய பேர் வந்து ஹோம் மேக்கராக இருப்பாங்க. அவங்களை போய் நீங்கள் B2 லெவலில் எழுது அப்படின்னா அவங்க வீட்டை பார்த்துக்கிட்டு இதையும் படித்து பண்ணுறது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம். ரெண்டு பேருமே ஒர்க்கிங்கில் இருக்காங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் அதர் கேஸை சொல்கிறேன். எம்ப்ளாயர்ஸுக்கு என்ன, உங்களுக்கு எம்ப்ளாயர்ஸுக்கு நேச்சுரலாக வந்து வெளிநாட்டிலேருந்து வர மக்களுடைய லிமிட் வந்து குறைஞ்சிரும். சின்ன பூல் ஆஃப் எம்ப்ளாயீஸ் தான் வந்து வருவாங்க, ஓவர்சீஸ் ஒர்க்கர்.
Encourage to plan early for sponsorship under new criteria. சீக்கிரமாகவே வந்து அவங்க வந்து ஸ்பான்சர்ஷிப்பை கொடுக்கறதுக்கு என்கரேஜ். அப்புறம் likely to see longer visa processing due to new language check. Visa processing வந்து ரொம்ப நேரம் விசாவை வந்து இமிகிரன்ஸை தடுக்கணும் அப்படிங்கிறது. டிப்ஸ் ஃபார் அப்ளிகன்ஸ், சீக்கிரமாகவே வந்து உங்களோட இங்கிலீஷ் டெஸ்ட்டை வந்து புக் பண்ணிவிடுங்க. இங்கிலீஷ் டிபெண்டன்ஸ்க்கும் படிக்க சொல்லிவிடுங்க. அப்புறம் ஐஎல்ஸ் இவங்க இந்த ட்ரினிட்டி, பிடி இந்த சென்டர்ஸ்லாம், ஏன்னா எல்லாமே ஃபுல் ஆகிடும். திருப்பி திருப்பி எல்லாருமே இங்கிலீஷ் டெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கும்போது அது வந்து ஃபுல்லாக ஆரம்பிச்சிடும். ஃபீஸை ஏற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்புறமா keep proof of English qualification valid and updated. ஒரு தடவை வந்து நம்ம இங்கிலீஷ் குவாலிஃபிகேஷன் அந்த டெஸ்ட்டு எழுதினோம் அப்படின்னா அது வந்து 2 வருஷம் வேலிடிட்டி இருக்கும். இப்போ வேலிடிட்டி இருக்கான்னு பார்த்துக்கோ. அது வந்து அப்டேட்லேயே வச்சு. இப்போ வந்து என்ன நம்ம வந்து என்ன பார்க்குறவங்க வரணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் சைடில் வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய வீசா கேட்டகரியை பாருங்கள். எந்த வீசாவில் நீங்கள் வர போகிறீங்க, டூரிஸ்ட் வீசாவா, ஸ்கில்டு ஒர்க்கர் வீசா, இல்லை வேறு பிஸ்னஸ் வீசாவா, அந்த மாதிரி வேறு என்ன வீசாவில் வரீங்கிறத போய் பார்த்துட்டு அதுக்கு வந்து இது அஃபெக்ட் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு வந்ததுன்னா நீங்கள் வந்து இங்கிலீஷ் டெஸ்ட்டை சீக்கிரமாகவே புக் பண்ணிவிடுங்க. அப்புறம் அதான் அந்த B2 லெவலுக்கு உங்ககிட்ட டெஸ்ட்டு நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சு யாருக்கு வேணுமோ டிஃபரன்ஸ் வராங்க பார்த்துட்டு வேணும்னா எழுதி அதெல்லாம் அந்த டாக்குமெண்டேஷன் வந்து ரெடி பண்ணிவிடுங்க. அந்த gov.uk போய் ரெகுலராக வந்து ஏறுங்க. இதெல்லாம் வந்து நான் ரெஃபரன்ஸ் வந்து இந்த இடத்துலேருந்து எடுத்திருக்கேன். யூகேவுடைய home office website, official website, அப்புறம் ஃபினான்ஷியல் டைம்லேருந்து, அப்புறம் gov.ukலேருந்து எடுத்திருக்கேன். இதுதான் வந்து இது பற்றி இங்கிலீஷ் லாங்குவேஜை பற்றி வந்திருக்கிற ஒரு அப்டேட். இதுதான் இந்த வீடியோவில் சொல்லணும். வேறு ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தது ஒரு வீடியோ.